Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா நல்ல தரமான ரெண்டு தலையீத்து கிடாரிகள் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. விலை வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் கம்மிங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ பாருங்கள். ஏன்னா வந்துட்டு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்க சேனலில் தான் வந்து நல்ல மாடு வந்து போடுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ரொம்ப கம்மியான விலையில் வந்து பார்த்தோம்னா மாட்டை வந்து பதிவிட்டுட்டு வரோம். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி தான். மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆக்கிக்கூடிய மாடு அப்படின்னு கூட வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். மாட்டில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து கிடையாது. குழந்தைங்கள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். ரொம்பவும் சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட மடி வளம், காம்பு வளத்தெல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். மாடு வந்து இப்போ தான் மடி எடுத்துகிட்டு இருக்கு. இன்னும் நாளாக ஆக வந்து பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா மடி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. காம்பு வளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப கம்மியாலாம் கிடையாதுங்க. மாட்டுக்கு தகுந்த காம்பு வந்து இருக்குது. காம்போலம் உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து பார்த்தோம்னா தெரிய வந்திருக்கும். சுழியெல்லாம் வந்து பார்த்தோம்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். சுழி பிரச்சனை வந்து பார்த்தோம்னா எதுவுமே வந்து கிடையாது. ரொம்பவும் அழகான மாடுகள் தான் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாடுமே. அசைவு சுழி எதுவுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்லா ராஜா சுழியில் தான் இந்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. காம்பு வளத்தையும் காமிச்சிருக்காங்க பாருங்கள். நல்ல பூ காம்பு மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு எட்டு டு ஒன்பது லிட்டர் வரும்னு சொல்லி பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல தீனி கொடுத்து பராமரிக்கிறக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர், ஒரு ரெண்டு லிட்டர் கூட வந்து பார்த்தோம்னா சேர்த்து கூட எடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தோம்னா இருந்தாலும் நம்ம சொல்லிக் கொடுக்கறது கம்மியாகவே சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இதுவும் தலையீத்து மாடு தான். ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு தான். இந்த மாடு வந்து கன்று ஈன்றதுக்கு இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இதுவும் தலையீத்து கிடாரி, ரெண்டே பல் போட்டிருக்கு. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரி தான். ரொம்பவும் அழகான கிடாரியாக வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல காம்பு வளத்தோடையும் மடி வளத்தோடையும் வந்து பார்த்தோம்னா இருக்குது. நல்ல ஜாதி மாடு அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். நல்ல ஜெர்சியில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு மாடுமே ரொம்பவும் கம்மியான விலை தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாட்டோட விலை, அதாவது ஒவ்வொரு மாட்டோட விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செவலை மாட்டோட விலையும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. அந்த காரிச்சட்டை மாட்டோட விலையும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு தான். ரெண்டு மாடுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா சுழி சுத்தம் தான். எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல ஜாதி மாடு தான் ரெண்டுமே.
இந்த மாடும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ஒரு எட்டு டு ஒன்பது லிட்டர் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா பராமரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து இன்னும் நல்லா தேறி வரும். அடுத்த கண்ணுக்கு விற்கும் போதும் வந்து பார்த்தோம்னா நம்ம இப்போ வாங்கியிருக்கக்கூடிய விலையிலேருந்து ஒரு ஏழு எட்டாயிரம் வந்து பார்த்தோம்னா ஒரு மாட்டுக்கு சேர்த்தே வந்து பார்த்தோம்னா விற்கலாம். விலையும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான விலை. த குறைஞ்ச தீனியில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாட்டுக்கிட்டே இருந்தும் ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாங்க. இந்த மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் கம்மியான விலையில் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.